ஒரு ஆசிரியை பாடம் எடுத்து முடிச்சிட்டாங்க. கடைசி கொஞ்ச நேரம் இருந்துச்சு. மாணவிகளை உற்சாகப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன பரீட்சை வச்சாங்க. அதுல முதல் மார்க் வாங்கும் மாணவிக்கு ஒரு ஜோடி செருப்பு வாங்கி கொடுக்கறதா சொன்னாங்க. ரொம்ப எளிதான சில கேள்விகளை கேட்டாங்க. மாணவிகள் எல்லாரும் சந்தோஷமா பரீட்சை எழுதுனாங்க. ஆசிரியை அவங்க விடைகளை பரிசீலிச்சு பார்க்கும்போது எல்லாருடைய விடைகளுமே சரியா இருந்துச்சு. ஆசிரியைக்கு யாருக்கு பரிசு கொடுக்கறது அப்படிங்கிற குழப்பம் உண்டாச்சு. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு குலுக்கல் முறையில பரிசு கொடுக்கப்படும்னு சொன்னாங்க. எல்லா மாணவிகளையும் ஒரு துண்டு தாள்ல அவரவர் பெயரை எழுதி ஒரு பெட்டியில போடச் சொன்னாங்க. எல்லாரும் எழுதி போட்ட உடனே ஆசிரியை அந்த பெட்டிய குலுக்கி அதுல இருந்து ஒரு சீட்டு எடுத்தாங்க. அதுல தமிழ்ச்செல்வி அப்படிங்கிற மாணவியோட பெயர் இருந்துச்சு. அந்த மாணவிக்கு அவளுடைய கால் அளவுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த நாள் செருப்பு வாங்கி தரதா ஆசிரியை சொன்னாங்க. அந்த மாணவி அந்த வகுப்பிலேயே மிகவும் ஏழை மாணவி. பல நாட்களா செருப்பே இல்லாம பள்ளிக்கு வந்துகிட்டு இருந்தா. அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆசிரியை வீட்டுக்கு வந்தாங்க. கையில கொண்டு வந்திருந்த எல்லா துண்டு சீட்டுகளையும் எடுத்து பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். எல்லா மாணவிகளும் தங்களுடைய பெயரை எழுதாம தமிழ்ச்செல்வியோட பெயரை எழுதியிருந்தாங்க. ஆசிரியை கண்ல கண்ணீர். இந்த நிகழ்ச்சியை கேட்டதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. மனிதாபிமானம் செத்து விடல. தன்னை விட பிறரை முற்படுத்தும் பிள்ளைங்களா, சுயநலமற்றவங்களா நம்ம வருங்கால சந்ததியினர் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு பிள்ளையையும் வளர்க்கறது பெற்றோர்களாகிய நம்முடைய கடமை. வளர்ப்பின் சிறப்பு மனிதத்தின் துளிர்ப்பு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.